தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபி கல்லூரி உங்கள் قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات وقال النبي صلى الله عليه وسلم من لا يَشْبَعَانَ من في العلم ومن في المال او كما قال عليه الصلاه والسلام صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بغل انيتم الله جل شانه وتعالى بركه சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூல் உள்ளாகி செல்லல்லாகுவ அழைக்க செல்லும் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சகாபாக்கள் தாபஐன்கள் தப தாப ஐன்கள் சுகதாக்கள் சுவாலிகன்கள் நாதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக பன்னெடுங்காலமாய் மிகச் சிறப்போடு நடந்து வருகிற இந்த சுல்தானியா நிஸ்வானினுடைய பட்டமளிப்பு நிகழ்வின் தகுதிமிக்க தலைவர் கணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு முறித்தான அல்ஹாஜ் முகமது இல்லியாஸ் ஹாஜி அவர்களுக்கும் இங்கு சிறப்புரை ஆற்றி வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கிற எங்கள் கல்லூரியினுடைய முதல்வர் உள்ளிட்ட ஆழிம்பெருந்தகை அத்துணைவர்களுக்கும் மிக அற்புதமான முறையில் ரோல் மாடலாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற இரண்டு முத்தவல்லிமார்கள் ஒன்று ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி கண்ணியத்திற்குரிய எஸ்ஆர் அன்வர் சாஹிப் அவர்களுக்கும் கண்ணியத்திற்குரிய ஹாஜ் ஹாருன் ரஷீத் சாஹிப் அவர்களுக்கும் இங்கு நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சமூகத்தின் முன்னோடிகள் உளமா பெருமக்கள் கல்வி கமிட்டி உறுப்பினர் அருமைக்குரிய நண்பர் ஹாருன் ரஷீத் தாவூதி ஹசரத் அவர்கள் இந்த நிறுவனத்தை நடத்தி வருகிற மூன்று இளவல்கள் கண்ணியத்திற்குரிய ஃபைரோஸ் புகாரி கண்ணியத்திற்குரிய தமீசுத்தீன் அவருடைய சகோதரர் அற்புதமாய் நடத்தி வருகிறார்கள் இந்த நிகழ்வை அழகாக தொகுத்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற சுல்தானியாவினுடைய முதல்வர் எங்கள் தோட்டத்தில் பூர்த்த முல்லை கண்ணியத்திற்குரிய மஸ்தான் பாகவி அசரத் அவர்களுக்கும் எங்கள் ஆசிரியரின் மகன் கண்ணியத்திற்குரிய முகம்மத் பிலாலி அசரத் அவர்களுக்கும் உள்ளே பணிபுரிகிற சிப்பிக்குள் முத்தாய் மறைந்திருந்து மாணவிகளை உருவாக்குகிற ஆசிரியைகள் பட்டம் வாங்குகிற மாணவிகள் அவர்களின் பெற்றோர்கள் வருகை இருந்திருக்கிற உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன் அஸ்லாம் அலைக்கும் தண்டிற்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே கல்வி என்பது அல் அயில்முக்கள் ஆர்வம் பூமி மாதிரி என்று அழில் அழியல்லாத்தல சொல்வார்கள் பூமியை எல்லோரும் வாங்கிவிட முடியாது பூமியில் கொஞ்சத்தை சிலர் ஐநூறு அடி வாங்குவார்கள் சிலர் ஆயிரம் அடி வாங்குவார்கள் சிலர் ஐயாயிரம் பத்தாயிரம் நாலு ஏக்கர் பத்து ஏக்கர் முழுவதையும் வாங்கியவர்கள் உலகத்தில் யாராவது இருக்கிறார்களா கல்வி என்பதும் மாதிரி அதை முழுமையாக பெற்றவர்கள் யாரும் இல்லை இந்த மதரசாவிலே லேசாக நீச்சல் அடிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறோம் கல்வி என்ற ஓடுகிற நீரிலே இவர்கள் நீச்சடிக்கலாம் இந்த கல்வி மற்ற கல்வியை போல் அல்ல அமலோடு கூடிய கல்வி கற்ற கல்வியின்படி அமல் இல்லை என்றால் மாலுமி இல்லாத கப்பலை போல் மாறிவிடும் இந்த கல்விக்கு கல்வியோடு கூடிய அமல் வேண்டும் அமல் மட்டும் இல்லாமல் விட்டுவிட்டால் தானே கிளம்பிய ட்ரெயினை போல இல்லாத கப்பலை போல அது தான் நிற்கும் அதனால கல்விக்கு மிக மிக அவசியம் அமல் என்றார்கள் அல்லாஹுவஜா உங்களுக்கு அமலும் ஒழுக்கமும் ஒரு பெண்ணுக்கு எது அழகு என்று கேட்கிற போது அன்னைஜார் அலிகள் லாகுத்தாலா மூன்று விஷயங்களை அழகு என்று சொல்லுகிறார்கள் பெண்ணுக்கு அழகு நம்ம பெண்கள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க பெண்ணுக்கு எது அழகு என்று கேட்டால் ஏதாவது ஒரு எதை எடுத்து காட்டி ஒரு மைய எடுத்து புருவத்துக்கு தடவினா இது நல்லா இருக்கும் காஸ்மெட்டிக் ஆனால் பெண்ணுக்கான அழகு எது தெரியுமா அல் அடப் அல் இல்ம் ஹுஸ்னே குலுக் நற்குணம் இந்த மூன்றும் ஒரு பெண்ணிடத்தில் நிறைவாக பெற்றுவிட்டால் இந்த பெண் ஆக அழகு பொருந்தியவள் என்று அழகு சேர்க்கிற பெண்களாய் ஒழுக்கத்தோடும் பயனுள்ள கல்வியை கற்ற கல்வியை சமூகத்திற்கு தருகிற இதோடு சேர்த்து நல் ஒழுக்கம் உள்ள பெண்களாக அல்லாஹ் உங்களை ஆக்கி அருள வேண்டும் இங்கு மூன்று ரோல் மாடல்களை நான் அறிமுகப்படுத்த போகிறேன் அவர்களில் ஒன்றாய் நாம் மாற வேண்டும் முதல் ரோல் மாடல்கள் யார் தெரியுமா காலத்தால் அழிக்க முடியாத மனிதன் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம் சில பேர்களை காலம் அழிக்கவே முடியாது நிறைய பேர்களை காலம் அழித்து விட்டது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னு தெரியல ஆனா சுல்தான் காலம் அழிக்க முடியவில்லை அவர் மன்னரைக்கு சென்றதற்கு பிறகு இன்னும் சுல்தானாகத்தான் உறங்கிக் கொண்டிருக்கிறார் இதுவரை இத்தனை ஆண்டுகள் அவரின் பிச்சலங்கள் செய்யாத ஒரு வேலையை ஹாஜி இல்லியா சாஹிப் அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தையும் போட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி இந்த இடத்தை பெற்று காலத்தால் அழிக்க முடியாத மனிதராய் மாறி போயிருக்கிறார் காலத்தால் அழிக்க முடியாத மனிதர்கள் யார் என்றால் வாக்கிஃபீன்கள் நாம நியத்து செய்யணும் வாழ்நாள் வப்பு செய்யக்கூடியவர்களாய் நாம் மாற வேண்டும் என்று ஒரு அழகான ஹதீஸ் அழகாக எழுதுவார்கள் ஒருவர் தன் வீடு கட்டுவதற்கு முன்னால் பள்ளியை கட்டிவிட்டு வீடு கட்டுகிறேன் என்று முதலில் பள்ளியை கட்டி அடுத்து வீட்டை கட்டினால் அவர்களின் சந்ததி வறுமையை சந்திக்காது என்றார்கள் அழில் அலியல்லா அப்படி ஒரு மனிதர் சேலத்தில் இருந்தார் ஆனா முதலில் பள்ளியை கட்ட வேண்டும் என்று கட்டினார் இன்னும் காலத்தால் அழிக்க முடியாதவராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் யார் சிறந்தவர்கள் என்றால் வாக்கிஃபீன்கள் இது ஒரு காலத்தில் நிறைய இருந்துச்சு இன்னைக்கு காணும் இல்லை பாக்கியாத்துக்கு மட்டும் வக்பு செய்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டுகிறது ஆயிரத்தை இது ஒண்ணு சேர்த்து இப்பொழுது இருக்கக்கூடிய செயலாளர் ஹாசிம் ஷா ஒரு பிரம்மாண்டமான உருவாக்கி நிறைவான மதரசாவாய் இங்க நீங்க மதரசாவுக்கு நீங்க சந்தா அனுப்பினீங்கன்னா எங்க மதரசா நிறைவு பெற்றது என்று கடிதம் வந்துவிடும் காரணம் அந்த ஆனால் நம்ம சேலத்தில் எவ்வளவு வாக்கிப்பின்கள் உருவாகி இருக்கிறோம் உலகத்தில் முதல் முதல்ல வாக்கிப் செய்த வகுப்பு செய்தவர்கள் யார் தெரியுமா இஸ்லாமிய ரசூலுக்கு பிறகு முதல் முதலில் வக்கு செய்தவர்கள் காலத்திலேயே முதலில் வகுப்பு செய்தவர்கள் கொண்டு வந்து வக்ஃபை கொடுத்த ஏற்றுக்க மாட்டாங்க அதுக்கு நிறைய கண்டிஷன் போடுவாங்க

என்ன கேட்டாலும் ரப்பே கொடுத்து விடு என்று செய்தி சொன்னது சாதர் அலி அல்லாவுக்கு அன்புக்குரியவர்களே முதல் முதல் யாரு ரசூலின் காலத்திலே உமர் அலி அல்லாஹுத்தாலா இதை போலவே சாப்பின் அபி வக்காசர் அல்லாஹுத்தாலா ஆனால் சாதர அலி அல்லாவினுடைய வக்பை ஏற்றுக்கல்ல உமர் அலி அல்லாவின் வக்பை ஏற்றுக்கொண்டார்கள் இதுதான் வித்தியாசம் சாதர் அலி அல்லா போய் சொல்லுகிறார்கள் நாம் முடியாது எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை அதுக்கு எவ்வளோ சொத்தை நான் கொடுக்க நாம இருந்தால் சரி இருக்கிறதெல்லாம் அரிச்சு போட்டு அந்த புள்ள மேலே எழுதி மறுமைக்கான தங்கரியம் அல்லாஹ் கொடுத்ததை தனக்காக வக்பு செய்தவர் இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த சுல்தான் ஆஜியார் விவரம் தெரியாம செஞ்சிருக்கிறாரு மிகப்பெரிய புத்திசாலி மிகப்பெரிய அறிஞர் அல்லாஹ் அக்பர் இல்லையா சாதரளி அல்லாஹு தாலா ரசூல்லா கொடுக்கும் போது வானான்ண்டாங்க ரசூலை மூணுல ஒரு பகுதி எடுத்துக்கங்களேன் வேண்டாம் முழுவதையும் வேண்டாம் அறவாசி வேண்டாம் மூன்றில் ஒரு பகுதி வேண்டாம் மீண்டும் வற்புறுத்த பெருமானார் மூணுல ஒன்னு ஏத்துக்கிட்டாங்க நான் மௌத்தா போயிடுவேன் காலத்தால் அழிக்க முடியாதவராக இந்த நன்மை வருவதற்கு நீங்கள் துவா செய்யுங்கள் பெருமாநாள் செல்லல்லா செல்ல சொன்னாங்க இதை நம்ம வக்ஃபில் சேர்க்க மாட்டோம் ஆனால் நீங்க மௌத்தாவும் ஆக மாட்டீங்கன்ட்டாங்க இந்த மரணம் நீங்கள் இந்த நோயிலே மரணிக்க மாட்டீர்கள் உங்களுக்கு இறைவன் நிறைய குழந்தைகளை தருவான் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்து ரசூலின் துவாவால் அவர் வபாத் போது பதிமூன்று பிள்ளைகள் ஆனால் அந்த வக்ஃபை ஏற்றுக்கல ரசூல் இல்லா உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்ட்டாங்க தெரியும் ரசூலுக்கு ஆனால் உமரலி அல்லா குத்தாலா கைபர் போர்க்களத்திலே கிடைத்த பெரும் தோட்டம் அழகு நிறைந்த தோட்டம் ரசூல் இல்லாட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஆனால் முத முதல்ல வக்ஃபுக்கு சருத்து போட்டது உமரலி அல்லா குத்தாலா அந்த வக்ஃபை தோட்டத்தை கொடுத்துட்டு லாயுபா லாயுபா வலா யூரஸ் வலா யுஹப் மூணு ஷர்த் இதை இனிமேல் கியாமத்து வரைக்கும் விற்கப்படக்கூடாது இது யார் விற்கிறது வாங்கிறது கூடாது இது யாருக்கு அன்பளிப்பு செய்கிறது கூடாது என்னுடைய சொந்தங்கள் சொந்தம் கொண்டு அடக்கூடாது இந்த மூணு தாங்க வப்பு பெருமனார் செல்லலாக அழிவ செல்ல உமரலியல்லாகவே கட்டி அணைத்து சிரிக்கிறார்கள் எட்டிகளை முத்தமிட்டார்கள் உமரை போன்ற அறிவாளிகள் உமரை போன்ற அறிவாளிகள் இந்த உலகத்திற்கு தேவை அன்புக்குரியவர்களே எண்ணி பார்க்கிறோம் முதல்ல உமரலி அல்லாஹுத்தல வக்கு செய்தார்களே இன்று வரை அதற்கான நன்மை உமரலி அல்லாவுக்கு சென்று கொண்டிருக்கிறது இன்று வரை நம்ம தமிழ்நாட்டில் அதிராம்பட்டினத்தில் ஒரு அப்துல் காதர் ஹாதியார் அவர் எவ்வளவு வக்கு செய்தார் தெரியுமா மதரசாவுக்கும் கல்வி நிலையங்களுக்கு பள்ளிவாசல்களுக்கு எல்லாம் சேர்த்து அப்துல் காதர் ஆஜியார் வக்பு செய்தது வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் எவ்வளவு பெரிய மனசு இருந்திருக்கும் இந்த மனுஷனுக்கு வல்லாட்டை கேட்கணும் ரப்பே வக்பு செய்கிற விசாலமான மனம் கொடு விசாலமா வீடு வேணும்னு கேட்கிறோம்ல டே விசாலமா கார் வேணும்னு கேட்கிறோம்ல விசாலமா பங்களா ரப்பே! விசாலமான மனம் கொடு நானும் வாக்கிவாக மாற வேண்டும் அக்பர் அன்றிற்குரியவர்களே எஸ்பி பட்டினத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி போயிருந்தோம் அப்ப ஒரு ஏழை தாய் மேல வழி இல்ல சாப்பாட்டுக்கு வழி இல்ல என் வீட்டை சொந்த வீடு அந்த மதரசாவுக்கு வக்பு செய்து விடுகிறேன் ஏழை தாய் இந்த மனம் இந்த மதரசாவுக்கு பக்கத்தில் நடக்கிற மதரசாவுக்கு நான் வக்பு செய்கிறேன் ஓதுகிற காலம் எல்லாம் அந்த ரன்மை வரும் ஓதும் காலம் எல்லாம் இப்போ மதரசாவில் எவ்வளோ நேரம் ஓதப்படுகிறது இப்போ எவ்வளோ பெரிய பாக்கியசாலி அங்கே வந்த ஒரு ஆஜியார் பார்த்தாரு அம்மா உங்கள் சாப்பாட்டுக்கு வழி என்னம்மா அதெல்லாம் எனக்கு வழியெல்லாம் இல்ல அல்லா பார்த்துக்குவோம் ஆனா நான் என் வீட்டை வக்கு செஞ்சுட்டேன் அவர் அந்த தாயை தத்தெடுத்து கொண்டார் அவர் எவ்வளவு பெரிய ஆளு இனி நான் இருக்கிற காலம் வரை என் குழந்தைகள் இருக்கிற காலம் வரை அவர் சொல்றது அந்தமா இருக்கிற காலம் வரை இல்ல சொல்லுகிற வார்த்தையே அழகு நான் இருக்கும் காலம் வரை என் சந்ததிகள் இருக்கும் காலம் வரை இந்த தாயை காத்துக்கொள்வோம் வக்குத்தீன்கள் பாராட்டுக்குரியவர்கள் அல்லாஹ் வாக்குமார் எத்தனை வாக்கு பீன்கள் ரோடு போடுறதுக்கு எல்லா இடத்தையும் எடுத்தான் சித்திக் சராய் எடுக்க முடிஞ்சா சென்னை சித்திக் சராய் அவருடைய எஹ்லாசான மனம் தொடர முடியவில்லை இல்லையா அவ நம்ம ஒரு முடிவு செய்ய வேண்டும் நானும் நீங்களும் வாழும் காலத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததில் ஏதாவது ஒன்றை வக்ஃப் செய்ய வேண்டும் செய்யலாமா என்ன சத்தத்தை காணாம ஆமீன் சொல்கிற கூட்ட தானே நம்ம அப்போ அப்போ தானே அல்ல கொடுப்பான் வக்ஃபு செய்யணும்னு நம்ம நியத்து செஞ்சால் அல்ல அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பான் யாரும் பிறக்கிற போது எடுத்துக்கொண்டு பிறக்கவில்லை வஃத்தாகிற போது எடுத்துக்கொண்டு செல்லவில்லை இடையிலே ரபு நாலமின் கொடுக்கிறான் அவன் ஹசானாவை திறந்தான்னு சொன்ன நம்மளால் அல்ல முடியாது நம்மால் அல்ல முடியாது அன்புக்குரியவர்களே அதனால செய்ய வேண்டும் வாக்கிவீன்கள் பாராட்டுக்குரியவர்கள் இரண்டாவது ரோல் மாடல் யார் தெரியுமா ரோல் மாடல் தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு நல் ஒழுக்கத்தை கொடுத்து மார்க்கம் கொடுக்கிற தாய்மார்கள் ரோல் மாடல் நீங்கள் எல்லாம் அந்த தாயாக மாற வேண்டும் அல்ல கவுல் செய்தருள்ள வேண்டும் நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும் ரோல் மாடல் தாய்க்கு காலத்திலே வாழ்ந்த தாய் இல்லையா ஒன்பது வயசு பையன் என்ன போடு போட்டான் அஜாஜ் போய் பார்ப்பவர்களை எல்லாம் கொன்று குவிக்கிற அஜாஜ் அந்த சின்ன பையன் தைரியமா பேசினா அந்த அம்மா எவ்வளவு தூரம் உரம் கொடுத்துருக்க வேண்டும் ஒன்பது வயசு பையன் அஜாஜ் இடத்திலே சென்றான் தத்தகிதுன்னு மசானி அல்ல அல்லக்கும் தகுதூன் அஜாஜ் இந்த அரியணையில் அமர்ந்திருக்கிறாயே இதுலயே நிரந்தரமா இருக்கலாம் நினைச்சிட்டியா உங்க தாதா இதுல தான் உட்கார்ந்து இருந்தாரு இப்ப கபரஸ்தானுக்கு போயிட்டாரு உங்க அப்பா இங்க தான் உட்கார்ந்து இருந்தாரு இப்ப கபரஸ்தான் போயிட்டாரு நீயும் ஒரு நாள் போவாய் நீயும் ஒரு நாள் போவாய் அக்பர் அப்பா இவ்வளவு அழகாக குரான் ஓதுகிறானே தம்பி குரானை மனநம் செய்தாயா அது என்ன அழிந்தா போய்விட்டது நான் மனநம் செய்வதற்கு ஒன்று சேர்க்கிறாயா பிரிந்தா கிடக்கிறது ஒன்று சேர்ப்பதற்கு தீர்ப்பாய் சொல்லுகிறாயா ஏற்கனவே அது தீர்ப்பு தானே வெளிப்படுத்துகிறாயா நவுதுமில்லா முதுகுக்கு பின்னாலா இருக்கிறது வெளிப்படுத்துவதற்கு ஒன்பது வயசு பையன் அஜாஜ் முனி யூசுஃப்ட கேட்டான் டேய் தம்பி நீயே சொல்றா என்னடா சொல்றது அழகாக சொல்லி கொடுத்தான் ஹஜ்ஜாஜுக்கு குரானுக்கு சேர்ந்தவர் போட்டவர் ஹஜ்ஜாஜ் அதனால தான் அவரை லானத்துள்ளான்னு சொல்ல முடியாது ராமத்துள்ளான்னு சொல்ல முடியாது இன்னைக்கு ஹஜ்ஜாஜுக்கு உதாரணம் சொல்றதா இருந்துச்சுன்னு சொன்னா இமாம் கூகுள் இமாம் கூகுள் நாலு இமாம் இன்னைக்கு யாருக்கும் தெரியாது கூகுளில் ராமத்துள்ளான்னு சொல்றதா லானத்துள்ளான்னு சொல்றதா ஹஜாஜ் பண்ணி யூசுப் அதே மாதிரி தான் சொல்ல முடியாது ராமத்து லானத்து ரெண்டு சேர்ந்தது அந்த சிறுவனை உருவாக்கியது ஒரு தாய் அதே மாதிரி ரோல் மாடல் தாய்மார்களாக நம் பிள்ளைகளை சிறுவயதிலேயே மார்க்கமும் உலகமும் அறிந்த மா மேதைகளாக மாற்றுகிற தாய்மார்கள் ரோல் மாடல் தாய்மார்கள் மூன்றாவதாக அன்றிற்குரியவர்களே நாம் ரோல் மாடல் மனிதர்களாய் மாற வேண்டும் பஞ்சபூதங்கள் நமக்கு கட்டுப்பட வேண்டும் நமக்கு இல்லையா அதற்கு அழகா சொன்ன மாதிரி ஓடுகிற பாதையிலே ஓடுபவன் சிறந்தவன் அல்ல நதி ஓடிட்டு இருக்கும்போது போது சேர்ந்து ஓடுறது பெரிய விஷயமா போய் படுத்த ஆட்டோமேட்டிக்கா ஆறு இழுத்துட்டு போயிடும் இந்த சுள்ளி மீன்களை பார்த்திருக்கிறீர்களா எதிர்நீச்சல் போடும் சுள்ளி மீன்கள் ஒரு தம்பி கேட்டானா அவ்வளோ வேகத்தில் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்க முடியுமான்னு அந்த சுள்ளி மீன்கள் சொன்னதாம் செத்த மீனுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் வேண்டாமா செத்த மீன்களாக வாழ்வது வாழ்க்கை அல்ல உலகத்தில் ஒரு எதிர்நீச்சல் சமூகத்தில் எதையாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் நாலு பேருக்கு நல்வழி காட்டுகிற நன்மக்களாய் மாறி போக வேண்டும் நீங்கள் லட்சியத்தோடு புறப்படுங்கள் அல்லாஹ் வெற்றியை தருவான் நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இந்த வாக்கிப்புகள் தயாராகி விட்டார்கள் நான் கேட்டேன் இது என்ன செய்ய போகிறீங்க இடம் வாங்கியாச்சு அடுத்து என்ன அதுக்கு இருபது லட்ச ரூபா கடன் இருக்கு கட்டுறதுக்கு ஒரு ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா தேவைப்படுது ஒன்று நாற்பது தேவைன்னு சொன்னார் சேலத்தில் நாலு நாற்பது தருவதற்கு ஆள் இருக்கிறது ஆனால் யார் ஜோப்பில் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது ஆனால் கண்டிப்பாக சேலம் மக்களால் இது போன்று பன்மடங்கை உருவாக்குகிற திறனும் ஆற்றலையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார் இல்லாதது எதுவுமே இல்லை இந்த உம்மத்தில் எது முடியல எது முடியல நாம நியத்து செய்தால் கொடுப்பவன் ரப்பு அவனுக்காக என்ற நியத்தோடு நாம் புறப்பட்டால் நிச்சயம் இது வெற்றியை காணும் அடுத்த வருட இன்ஷா அல்லாஹ் இங்கே கட்டிடம் உருவாகி அதற்குள் நிகழ்வு நடக்க வேண்டும் அல்லாஹ் கபுல் செய்ய வேண்டும் செத்த மீன்களாக இருப்பதை விட நாம் எதிர் அடிக்கிற சுள்ளி மீன்களாக வாழலாம் அந்த சுள்ளிகள் தான் இன்றைக்கு இடமாக மாறி இருக்கிறது இன்னும் சில சுள்ளிகள் சேருமே கண்டிப்பாக கட்டிடமாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடி ஒரு பெரிய காரியம் ஒன்றுமல்ல அடுத்த ஆண்டு நடக்கும் ரபு நடத்துவான் என்று கூறி நாம் எல்லாம் அதற்கு வாக்கிப்புகளுக்கு முடியுமா இல்லையா அந்த துணை நிற்கிற நன்மக்களாக மனம் கொண்டவர்களாக விசாலமான உள்ளம் கொண்டவர்களாக விசாலமான எண்ணம் கொண்டவர்களாக அல்லா நம்மை ஆக்குவானாக அருமைக்குரிய தாய்மார்களே இது ஆம்பளைகளுக்கு தான் சொன்னோம்னு அர்த்தம் இல்ல நம்முடைய தாய்மார்களில் நகைகளை கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள் சகாபாக்களில் நம்ம காலத்துல எங்க ஜங்ஷன்ல காதில் இருக்கிற தோடை கலட்டி கொடுத்தார்கள் பெரிய கோடீஸ்வரியான்னு பார்த்தா இல்ல அன்றாட வேலை செய்கிற கூலி தொழிலாளியின் மனைவி ஓதர்த்த பெருமையோடு பாராட்டுகிறோம் பெருமையோடு பாராட்டுகிறோம் பெரிய பெரிய கோடீஸ்வரனின் பொருளை கொண்டு அல்லாஹ் அலங்கரிப்பதில்லை அதுவும் தேவ ஏழையின் செங்கலுக்கும் மரியாதை இருக்கிறது ஏழையின் செங்கலுக்கும் மரியாதை இருக்கிறது இங்கு சில பேர்களின் உள்ளத்தை நான் தெளிவாக சொல்ல முடியும் ஆனால் முகஸ்துதியாக போய்விடும் கண்ணுக்கு தெரிகிற வள்ளல்கள் காட்சி தருகிறார்கள் சொன்னால் முகஸ்துதி அல்ல அவர்களுக்கு ஈருலக வாக்கியங்களை நல்க வேண்டும் என்று இந்த நன்னேரத்திலே கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம் வாகரு தவானில் அம்து இல்லா கருவிலார் அலமது இல்லா